Four ways to say sorry without saying sorry. மன்னிப்பு கேட்காமல் மன்னிப்பை கோருவது எப்படி? I didn't mean to hurt you. உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. That was my mistake. அது என்னுடைய தவறு. I take full responsibility. நான் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறேன். அதாவது நடந்த தவறுக்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அர்த்தம். Let me make it up to you. என் தவறை ஈடு செய்ய ஒரு வாய்ப்பு கொடு. அதாவது ஒரு தப்பு பண்ணிடுறோம், அதை சரி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமாகவோ அதுக்கான ஒரு பொருளோ ஒரு பரிசோ இல்லைன்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை உருவாக்குறதோ செய்யறதுக்காக இப்படி சொல்வோம். Let me make it up to you. என் தவறை ஈடு செய்ய ஒரு வாய்ப்பு கொடு. அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.